ஜாமீனில் வெளியே வந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையெழுத்திட்டார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 471 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கியது. அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், வாரந்தோறும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விசாரணை அதிகாரி முன்பு ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் நிபந்தனை விதித்துள்ளது. நேற்று மாலை புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தின் நிபந்தனை அடிப்படையில் நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இன்று காலை ஆஜராகி கையெழுத்திட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.